டேய், காலையில் ஏழு மணி ஆயிடுச்சுடா, ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு. நான் வர போலீஸ் டியூட்டிக்கு கிளம்பணும்.
உங்க ஸ்கூல்ல புக்ஸ் கொடுப்பாங்களே, ஐயோ நான் லேட்டாக எழுந்துக்கிறேனே.
டேய், நீ கிளம்பு, நான் உன்னை அப்படியே விட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும்.
ஆ சரிப்பா.
Five minutes later. டேய், ரெடி ஆயிட்டியா ஸ்கூலுக்கு? வா, ஸ்கூலுக்கு போகலாம். அப்படியே நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போயிடுறேன்.
ஆ சரிப்பா.
டேய், போய் ஜீப்ல ஏறுடா.
ஆ சரிப்பா. என்ன அப்பா கத்தினே இருக்கிற காலையிலேருந்து?
என்னடா சொல்ற?
அப்பா ஒன்றும் இல்லைப்பா.
ம்ஹும்.
ஐயோ நம்ம பத்து நிமிஷம் லேட்டாக வந்துட்டுமே, கொஞ்சம் சீக்கிரமாச்சும் வந்துக்கணும். இதான் நம்ம class sixth B. May I coming sir? எங்க சாரே காணோம். அப்பனா நம்ம தான் சீக்கிரமா வந்துடுறோம். Jolly jolly. நம்ம பெஞ்சு வந்து லாஸ்ட் பெஞ்ச். ஓகே. ஏய் சஹீலா, நம்மளுக்கு புது புக் கொடுக்க போறாங்களாண்டி.
ஏய் ஆமாண்டி காவியா, எனக்கு கூட ஆர்வமாக இருக்கு.
ஏய் நம்மளுக்கு புது புக் கொடுப்பாங்களா சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்லேருந்து? அது யாரை கொடுப்பான்னு தெரியல.
டேய் ஆமாண்டா, நம்ம சார் தாண்டா கொண்டு வருவாரு.
டேய், என்னடா ஒத்தனும் குட் மார்னிங்கே எழுந்து சொல்ல மாட்டீங்க?
Good morning sir.
Good morning students. Students, நான் இன்னைக்கு புக்ஸ் கொடுப்பேன், கூடவே நான் டைம் டேபிள எழுதி போடுவேன்.
Okay sir.
Okay sir.
இப்போ நான் புக்ஸ் கொடுப்பேன், எல்லாரும் அமைதியாக இருக்கணும். எல்லாருக்கும் புக்ஸும் வந்துச்சுல?
Yes sir.
ஆ சரி பசங்களா, நீங்கள் எல்லாரும் வீட்டுக்கு போய் ப்ரௌன் ஷீட் போட்டு எடுத்துன்னு வாங்க.
Okay sir.
Okay sir.
ஏய் காவியா, இன்னைக்கு நீ என்ன லஞ்ச் டீ கொண்டு வந்திருக்க?
வா, நான் பிரிஞ்சி சாதம் கொண்டாந்துக்கிறேன்டி.
ஏய், எனக்கு கொஞ்சம் தெரியாடி.
ஆ சரிடி, நான் தரேன். அம்மா நீ என்ன கொண்டு வந்துக்கிற?
நான் தயிர் சாதம் கொண்டு வந்திருக்கேன்டி.
அம்மா நீ என்னதான் கொண்டு வந்துக்கிற?
டேய் நான் தக்காளி சாதம்டா. ஆமா, நீ என்ன கொண்டு வந்திருக்க?
ஏய் நான் லெமன் ரைஸ் எடுத்துன்னு வந்துக்கிறேன்டா.
I am coming sir.
ம், உள்ள வாமா.
I am coming sir.
உள்ள வா காவியா.
I am coming sir.
ஆ, உள்ள வாங்க. எத்தனை தடவை தான் கேட்பீங்க?
ஏய் ராஜே, சார் அப்படியே தானே உள்ள வர சொன்னாரு.
ஏய் இல்லடா.
ஏய் கம்மிங் சார்.
ஆ,
ஏன் சார் என்ன அடிச்சிங்க?
ஏய் ராஜு கிட்ட கேளுடா.
டேய் சார் மேம் கம்மிங்னு சொல்லாமே உள்ளே வர சொன்னால்டா.
சரி ரமேஷ், உன் பிளேஸ்ல போய் உக்காரு. ஃபர்ஸ்ட் டேவே அழுதுட்ட. சரி போய் உக்காரு.
Okay sir. சரிடா போடா போ, வெளியே ஒரு நல்ல ஒரு சம்பவம் இருக்கு உனக்கு.
ஏய் சஹீலா, என்னடி பாக்குறாங்க?
அது ஒன்றும் இல்லைடி காவியா, பெல் அடிச்சுல நம்ம வெளியே போலாமா?
ஆ சரிடி போலாம், எனக்கும் வீட்டுக்கு டைம் ஆயிடுச்சு போக. ஏய் ரமேஷ், பெல் அடிச்சுடா, வாடா நம்மள வெளியே போலாம், வீட்டுக்கு டைம் ஆகுது.
ஆ ஆ, ஆ.
என்னடா இவன் சரியா லூஸா இருப்பான் போல.
ஏ காவியா, வீட்டுக்கு போலாமா?
ஆ சரி சார், இங்க வாங்கலாம் சார்.
ஆ என்னப்பா?
சார் எங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ண, கொஞ்சம் ஃபோன் தரீங்களா?
ஆ இந்தாப்பா ஃபோனு.
ஹலோ அப்பா,
என்னடா?
வந்து கூட்டின்னு போப்பா.
ஆ பேசிட்டியா?
நான் பேசிட்டேன் சார்.
ஆ சரிடா, நான் கிளம்புறேன், நாளைக்கு பார்க்கலாம்.
Okay sir. ஏய் வாடா போலாம். அப்பா எப்போ வருவாரு? காணுமே.
டேய் மேலே பாரு.
என்னடா?
நல்லா கீழே உழுடா போடா.
ஏய், ஏழை என் பையனை தள்ளி விட்ட.